கரெக்டாக நம்ம ஒரு ஒர்க்கு ஒரு வீடியோ போடும்போது தான் யாராச்சும் ஒருத்தர் கண்டினியூவாக கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது மூணாவது டைம் இப்போ நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். சரி, அதே வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். என்னத்தில் முடித்தோம்? ஓகே, ஃப்ரிட்ஜு வாங்கணும் பட்ஜெட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சாம்சங்கை மிஸ் பண்ணாதீங்க. சாம்சங்கில் வந்து கரண்ட்டு பில் கம்மியாகும், 20 வருஷம் வாரண்ட்டி, எந்த ஒரு பிரச்சனையுமே வரதில்லை, அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? புதுசாக ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம், இதுக்கு முன்னாடி நாங்கள் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணதில்லை, எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாதுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நியூவாக பார்க்குறவங்க நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துக்கோங்க. கீ பார்த்தீங்கன்னா இதில் தான் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா இன்ச் பை இன்ச்சாக இதில் சொல்லியிருக்காங்க. அதுலுமே படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணணுன்ட்டு, என்னெல்லாம் வைக்கலாம் என்னெல்லாம் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜு மேலே எந்த பொருளுமே வைக்கக்கூடாதுங்க. கத்தி இந்த மாதிரி ஷார்ப்பான பொருள் உள்ளே வந்து ஃப்ரீசரில் எதுவுமே வைக்கக்கூடாது. அதுவும் நான் தனி வீடியோவில் சொல்லியிருப்பேன், இதுக்கு பின்னாடி வர வீடியோவில் தனியாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர்ஸ், பிளாஸ்டிக் கவரில் போட்டு உள்ளே வைக்கக்கூடாது, மெயினான விஷயம். அப்புறமா முக்கியமான விஷயம், நான் ஃப்ரிட்ஜு வந்ததும் இது நினச்சேன் ஃப்ரிட்ஜு கவர் ஆர்டர் போடலான்ட்டு. ஆனால் ஃப்ரிட்ஜு கவரோ ஒரு ஸ்டிக்கரோ அது மேலே ஒட்டவே கூடாதுங்க. ரொம்ப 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 தப்பு. நான் இதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃப்ரிட்ஜுக்கு கவர் போடுறேன்னு சொல்லிட்டு யாரும் ஃப்ரிட்ஜு கவர் எதுவுமே போடாதீங்க. ஃப்ரிட்ஜு மேலே எந்த திங்ஸும் வீணாக வைக்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூடாக சமைச்சிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காதீங்க. சமைச்ச உடனே எடுத்து உள்ளே வைக்கிறது, சூடாக இருக்கும்போது உள்ளே வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வைக்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி பேக் சைடு அந்த தண்ணி வரும் இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜுக்கு அடியில் அடிக்கடிக்கு தண்ணி போகிற மாதிரி வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜுக்கு அடியில் தண்ணி போகக்கூடாது. கீழே நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி ஏதாவது குழந்தைங்க இருக்கும்போது ஊற்றிடுவாங்க, அந்த மாதிரி வந்து தண்ணி போகிற மாதிரி விடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வந்து கெமிக்கல்ஸ் ஸ்ப்ரே பண்ணி ஃப்ரிட்ஜை துடைக்கவே கூடாது. மெயினான விஷயம் வந்து வெறும் கிளாத்து துணியில் மட்டும்தான் துடைக்கணும். கெமிக்கல்ஸ் எல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணவே கூடாது. அதிக நேரம் ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பனில் வச்சுட்ருக்கக்கூடாது. மெயினான விஷயம் ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஸ்டாண்ட் வைக்கவே கூடாதுங்க. ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே வைக்காதீங்க. அவ்வளோதாங்க. இன்னும் இதில் இன்னும் நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்குது. முக்கியமாக பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இவ்வளோ தான். ஸோ நெக்ஸ்ட்டு vlogல பார்க்கலாம். நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துக்கோங்க மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஃப்ரிட்ஜோட கீ இதுதாங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரிட்ஜு கீ வந்து. ஓகே பாய்ங்க. பட்ஜெட் நான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா TV, fridge, washing machine, sofa, tailoring machine எல்லாமே பட்ஜெட் படி தான் இருக்கும். குவாலிட்டியுமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு 20,000க்குள்ளே, 16,000, 15 to 20க்குள்ளே ஒரு நல்ல பொருள் வேணுங்க, எனக்கு இவ்வளோ தான் பட்ஜெட்டு, மேக்ஸிமம் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்லாம் 20,000க்குள்ளே தான் இருக்கும். ரொம்ப சூப்பரானவும் குவாலிட்டி வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும். பாய் உறவுகளை, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Please like and subscribe.